ஏரி ஆக்கிரமிப்பு நேற்று ஆக்கிரமிச்சாங்களா, இல்லை ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிச்சிட்டாங்களா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிச்சிட்டாங்களா? அறுபது ஆண்டு காலமா அந்த மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் வரலையா?
இது வரைக்கும் வரவே இல்லை. பதினேழாம் தேதி இறந்திருக்காரு அவர். அதுக்கப்புறம் கேள்விப்பட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் வந்து போறாங்க. திமுக கட்சி கொடியும் தான் பறக்குது, அண்ணா திமுக கட்சி கொடியும் தான் பறக்குது, எல்லா கட்சிக்கும் தான் கொடி பறக்குது. அங்க யாரும் உள்ள வரல.
மற்ற கட்சிகள் வந்திருக்காங்களா உள்ள?
இடிக்க முடியாது. இடிக்க தொடங்கினா அடுத்த நொடி நான் இங்க நிற்பேன். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
ஆனா மக்கள் இந்த ஆட்சியை சூப்பர்னு சொல்றாங்க அப்படின்னு முதல்வர் சொல்றாரு.
தம்பி, மக்கள் சூப்பர்னு சொல்றாங்களா இல்லையாங்கிற திருவேட்டுக்காட்டுக்கு வந்து நின்று கேளுங்க, புரியுதுங்க உங்களுக்கு? கள்ளக்குறிச்சியில போய் நின்று கேளுங்க, எந்த அளவுக்கு காரி துப்புறாங்கன்னு அப்பதான் தெரியும். பெரியாருக்கு செலவு வைக்கிறீங்க, அண்ணாவுக்கு செலவு வைக்கிறீங்க, இப்ப கலைஞருக்கு செலவு வைக்கிறீங்க.
கலைஞருக்கு வைக்காம வேற யாருக்கு வைக்க முடியும் அப்படின்னு உதயநிதியே கேட்கிறாரு.
இதாங்க கேட்கிறேன், ஏன் சங்கரலிங்காக்கு ஏன்டா வைக்க முடியல? ஏன் வைக்க முடியல?
கலைஞர் அவ்வளவு திட்டங்கள் பண்ணியிருக்கிறாரு. காமராஜரை விட அதிகமான பள்ளிக்கூடங்கள் கலைஞர் தான் திறந்திருக்கிறாரு.
எம்ஜிஆர் உயிரோடு இருக்க வரைக்கும் பதிமூணு ஆண்டு காலம் இந்த மக்கள் வந்து உங்களை ஏற்கவே இல்லையே. ஏன் நீங்க அவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருந்தா மக்கள் ஏற் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தா இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்க முடியாது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது பத்து வருஷம் உங்களை சீண்டி கூட பார்க்கலையே மக்கள். ஏன்? நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு கவுன்சிலர் வர்ற சொல்லு பார்ப்போம். நான் கேட்கிறேன், நாஞ்சில் சம்பத் அவர்களை அரசியல் புரிதல் இருக்கான்னு கேட்கிறேன். உங்களுக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு அவன் ஜெயிச்சிட்டு இருக்கான், தனிச்சு நிக்கிறவனை பார்த்து ஒரு கவுன்சிலர் வர்ற சொல்லு பார்ப்போம்னா இத்தனை ஆண்டு கால அரசியல்ல கூமுட்டையா நீங்க? ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, இங்க போய் நிக்கல.
இல்லை, எல்லாத்துக்கும் உடனே உடனே வரணும்னு எதிர்பார்க்கிறது எப்படி?
ஏங்க அப்புறம் எதுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்புறம் எதுக்கு துணை முதல்வர்? கள்ளச்சாராயம் இங்க குடிச்சு செத்து போயிட்டான்னா போறீங்க, அங்க ஓடி போய் நின்று பாக்குறீங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு செத்து போன ஒருத்தனுக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறீங்க.
இல்லை, இதை தான் நீங்க அரசியல் செய்றீங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாங்க, அப்புறம் நீங்க ஏன் வரல?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய திரு kalanjiyam அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான பேசுபொருளாக இருந்து வருது. நேற்றைக்கு திருவேற்காடு அந்த கோலடி குடியிருப்பு பகுதியில் அந்த பகுதி மக்களுடைய போராட்டங்கள்ல நீங்களும் கலந்துட்டு இருக்கிறீங்க, சீமான் அவர்களும் கலந்துகிட்டு மக்களுக்கு சில வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னும் சிலர் எப்படி விமர்சிக்கிறாங்கன்னா, அது ஏரி ஆக்கிரமிப்பு பகுதி, அரசாங்கம் அதை வந்து அகற்றதான் போறாங்க, இதுல யார் உள்ள வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த மக்களுக்கு வந்து ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்துறாரு, அப்படி சிலர் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அப்படி கிடையாது. ஏரி ஆக்கிரமிப்பு இப்போ நேற்று ஆக்கிரமிச்சாங்களா, இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிச்சிட்டாங்களா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிச்சிட்டாங்களா? அறுபது ஆண்டு காலமாக அந்த மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து மின்சாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே வந்து சாலைகள் எல்லாம் வந்து மாநகராட்சி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே வந்து ஆதார் கார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள் அறுபது ஆண்டு காலமாக அங்கே வாழ்கிறாங்க. தங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் போட்டு பெரிய பெரிய வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், இப்போ ஏதோ அந்த அதிகாரிகளுக்கெல்லாம் முந்தான ஆளு தான் தெரிஞ்சிச்சு, எங்களுக்கு தெரியாமல் வந்து வீடெல்லாம் கட்டிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி
நீதிமன்றத்தில் யாரோ வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.
ஒரு யாரோ ஒருத்தவங்க வழக்கு தொடுக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க வழக்கு தொடுக்கிறாங்கிறதுக்காக அறுபது வருஷமா அந்த பகுதியில் வாழுகிற அந்த மக்களை இருபத்தி ஒரு நாள் நே டைம் கொடுத்து அங்கேருந்து காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் கட்டிய வீடை விட்டுட்டு எப்படிங்க இடி இடி இடிச்சிங்கன்னா எப்படி தாங்கிக்க முடியும்? சரி, ஓகே, நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி அரசர்களை பார்த்து கேட்குறேன். பிள்ளைகள் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க. இந்த பிள்ளைகளெல்லாம் இருபத்தோரு நாட்களில் எங்கே கொண்டுட்டு போகிறது? அவங்க எப்படி படிப்பாங்க? அப்போ நீதிமன்றம் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதா? அப்போ நீங்கள் நேரம் கொடுக்கறது எப்படி கொடுக்கணும் நான் கேட்குறேன். ஒன்று, இடிக்கிறது பிழை, அது எங்களை பொறுத்தவரையில் தவறு. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கட்டி அறுபது வருஷமா வாழ்கிற இடத்த நீ வந்து காலி பண்ணி அந்த இடத்துல ஏரி கொண்டு வர போறியா? திரும்ப ஏரி கட்டமைக்க போறீங்களா? சொல்லுங்க.
இல்ல, சிலர் வந்து அந்த இடத்துல குடியிருக்கிறதே ஆபத்தானது, எப்பனாலும் ஒரு அபாயம் வரும். நம்ம சென்னையில நிறைய எடுத்துக்காட்டு பார்த்திருக்கிறோம். போரூர், முகலிவாக்கம் போன்ற பல சம்பவங்களை பார்த்திருக்கோம்.
இல்லை, இது வரைக்கும் அந்த மக்கள் சொல்றாங்க, இது வரைக்கும் இவ்வளவு சென்னையில பயங்கரமான வெள்ளம் ஏற்பட்ட காலகட்டத்தில் கூட எங்க வீதியில கூட தண்ணி நின்னது இல்லைங்கிறாங்க அந்த மக்கள் சொல்றாங்க. அந்த மக்கள் சொல்றது வந்து அதைத்தான் சொல்றாங்க. எந்த ஆபத்துமே கிடையாது, மக்கள் பாதுகாப்பா வாழுகிற பகுதி அந்த பகுதி. புரியுதுங்க நான் சொல்றது? அதனாலதான் இந்த கோலடி ஏரி பகுதி அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தண்ணியால எந்த ஆபத்தும் ஏற்படாத ஒரு பகுதி. இந்த கேள்வியை இந்த மக்கள் வந்து முன் வைக்கிறாங்க, இந்த இந்த விஷயத்தை முன் வைக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க என்ன, அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன கேட்கிறாருன்னா, இருபத்தி ஒரு நாட்கள்ல வந்து அந்த வீடுகளில் இடிக்க நீங்க அனுமதிக்கலை அப்படின்னு சொன்னா இடிக்கிற செலவையும் மக்களே கொடுக்கணுமா? வீட்டை இடிக்கிற செலவு இருக்கு பாருங்க, அதை மக்களே கொடுக்கணுமா? இன்னொன்று, இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, அந்த அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய வயோதிகர்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கிற பிள்ளைகள், இவங்கெல்லாம் எங்கே போவாங்க, எப்படி படிப்பாங்க? அதை பற்றியெல்லாம் நீதித்துறைக்கும் அரசுக்கும் எந்த கவலை இல்லையா?
வேற மாற்று திட்டம் எதுவும் கொடுக்கலையா?
மாற்று திட்டம் இருக்கட்டும் தம்பி. நீங்கள் பெரும்பாக்கத்துக்கு கூட்டி போவீங்க, கல்லுக்குட்டை கொண்டு போவீங்க, கண்ணகி நகருக்கு கொண்டு போவீங்க. இந்த இங்கே படிக்கிற பிள்ளைங்களை கொண்டு போய் அங்கே போட்டீங்கன்னா எப்படி படிக்கும்? எப்படி தேர்வு எழுதும்? டெய்லி போயிட்டு போயிட்டு வருமா? யோசிங்க. அப்போ இதையெல்லாம் முன் வச்சு அந்த இடிக்கிற காலகட்டத்தை நீதிமன்றம் வந்து சிந்திக்கணுமா இல்லையா? நீதி அரசருக்கு குடும்பம் இல்லையா? நீதி அரசர் இதெல்லாம் சிந்திக்க மாட்டாங்களா? நான் கேட்குறேன். இப்போ அந்த நம்ம திருவேற்காடு மாநகராட்சிக்கு அதிகாரிகளுக்கு, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய நகைச்சுவையா இருக்கு. அதை வந்து நீர்வள ஆதார துறையினுடைய உதவி ஆய் பொறியாளர் சதீஷ்குமாருங்கிறவர் கங்கணம் கட்டிக்கிட்டு இறங்குறாரு. வீட்டுக்கு வீடு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வீடு நோட்டீஸ் ஒட்டுனா இப்போ நாம் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, அறுபது வருஷமா இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த இடத்த விட்டுருங்க, இனி புதிய ஆக்கிரமிப்புகள் வந்துச்சுன்னா அதை நீங்க வந்து தடுத்து நிறுத்துங்க. அறுபது வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள், பாதுகாப்பா வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள், எந்த தொந்தரவும் யாருக்கும் கொடுக்காம வாழ்ந்துட்டு இருக்க இந்த மக்களை எதற்காக நீங்க வந்து வெளியேற்றீங்க? வெளியேற்றி ஏரி கட்டமைக்க போறீங்களா? யாரோ ஒருத்தர் ஒரு பெரிய தொழிலதிபருக்கு நீங்க அதை தூக்கி கொடுக்க போறீங்க. இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு. இந்த இந்த பகுதி யாரோ ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்காக, யாரோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கையளிக்கிறதுக்காக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்க மக்களை நீங்க அகற்றீங்க. ஏரி ஏரி நீர்பிடிப்பு பகுதியில் இவங்க வாழ்றாங்கன்னு சொல்லி. இப்போ அடுத்த நமக்கு ஏற்படுற கேள்வி என்னன்னா, வேண்டான்னு மக்கள் போராடுறாங்க பரந்தூர்ல. பனிரெண்டு ஏரிகள் இருக்கிற பகுதியை ஐயாயிரம் ஏக்கரை அந்த ஏரியை அழிச்சு நீங்க விமானத்தளம் கொண்டு வர்றங்கிறீங்க. இது எப்படி ரெண்டும் முரண்பாடா இல்லையா? இந்த பகுதியில அறுபது வருஷமா வாழ்ற மக்களை தூக்கி வீசணும்னு நினைக்கிறீங்க, காரணம் ஏரி. இப்ப நாம என்ன கேட்கிறோம், பரந்தூர்ல பன்னெண்டு ஏரியை தூத்து நீ வந்து விமான நிலையம் கட்டுறேன்னு சொல்றீங்களே, அது எப்படி வந்து நியாயம்? அடுத்த கேள்வி நமக்கு அடுத்தடுத்து வருது. நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியை ஒட்டு மொத்தமாக வந்து அழிச்சு அங்கதான் வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டிருக்கு. அங்கதான் பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் அங்கதான் வீடு கட்டி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் இது ஏரி நீர்பிடிப்பு ஏரியா, ஒரு காலத்துல ஏரியா இருந்துச்சு, இந்த இடமெல்லாம் காலி பண்ணணும்னு சொல்லி ஒருத்தர் நாளைக்கு நீங்களோ நானோ போய் வழக்கு தொடுத்தா நீதிமன்றம் அந்த வீடுகள்லாம் இடிச்சு தள்ளின்னு சொல்லிருமா? சொல்லாது. ஏன்னா அங்க வாழ்றது எல்லாமே அரசியல் செல்வாக்கு கொண்ட பெரிய பணக்காரர்கள் வாழ்றாங்க. இங்க கோலடி ஏரி பகுதியில, திருவேற்காடு அந்த மாநகராட்சி பகுதியில வாழ்றவங்க எல்லாரும் அன்றாட கூலிகள், பூர்வக்குடி மக்கள். அவங்க எல்லாரும் அவங்க என்ன சொல்லி அழுதாங்க தெரியுங்களா? நாங்க எல்லாருமே வீட்டு வேலைக்கு போற பெண்கள், ஆண்கள் எல்லாம் சின்ன சின்ன வேலைகளுக்கு போறவர்கள். இங்க இருக்கிறவங்க யாரும் பெரிய பணக்காரர்கள் கிடையாது. அறுபது ஆண்டு காலமா நாங்க உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து ஒரு பெரும் கனவா இந்த வீட்டை வந்து நாங்க கட்டி வச்சிருக்கிறோம். இது இதுதான் எங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையோட கனவு, இந்த வீடு தான். இந்த வீட்டை நீங்க இடிச்சிட்டீங்கன்னா நாங்க எங்க போய் நாங்க வீடு கட்டுவோம்? இது போல ஒரு வீட்டை எப்படி கட்ட முடியும்?
ஆனா இந்த விவகாரத்துல நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சியும் சீமானும் உள்ள வந்ததுனால இதர அமைப்புகள் இதர கட்சிகள் உள்ள வர முடியல. ரெண்டாவது கள யதார்த்தம்ங்கிறது இப்ப நீங்க குறிப்பிட்டது போல கண்ணகி நகர், கல்லுக்குட்டை இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு தீர்வை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது. இப்படி
இல்லை, அப்படி கிடையாது. நடைமுறை சாத்தியம் உள்ளதை தான் நாங்கள் செய்கிறோம். உண்மையா மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களா இருந்திருந்தால் அறுபது வருஷமா ஏன் விட்டுட்டு இருந்தீங்க? அறுபது வருஷமா எத்தனை பேர் நீங்க ஓட்டு கேட்டு போயிருப்பீங்க? ஐயாயிரம் ஓட்டு இருக்குங்க. எல்லா கட்சி கொடியும் பறக்குது. அப்பெல்லாம் தெரியாதா? திமுக கட்சி கொடியும் தான் பறக்குது, அண்ணா திமுக கட்சி கொடியும் தான் பறக்குது, எல்லா கட்சிக்கும் தான் கொடி பறக்குதுங்க.
மற்ற கட்சிகள் வ- வந்திருக்காங்களா உள்ள?
யாரும் உள்ள வரல.
ஏன் வரல நினைக்கிறீங்க?
அண்ணா திமுக காரங்க மட்டும் வந்துட்டு போயிருக்கு, மாலை மாலை போட்டுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கேள்விப்பட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் வந்து போகிறாங்க. போய் அந்த தம்பி, அவர் வந்து ஒரு ஒரு தச்சு தொழில் செய்கிற ஒரு கார்பெண்டர். அந்த தம்பி அவருடைய பெரும் கனவாக ஒரு வீடை வந்து கட்டி வச்சிருக்காரு. ரெண்டு குழந்தைகள் இருக்கு அவருக்கு. அந்த வீட்டை இடிக்க போகிறாங்க. இருபத்தி ஒரு நாள் டேரை கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அவருடைய வீட்டில் கொண்டு போய் நோட்டீஸை ஒட்டியிருக்காங்க. அப்போவே அவர் வந்து பதறி துடிச்சிருக்காரு. ஐயா அந்த வீட்டை இடிக்காதீங்கய்யா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறேன்யா, பெரும் கனவு, என்னோட கனவு அது அப்படின்னு. அவங்க கேட்கல. அந்த பதட்டத்திலேயே எல்லாரையும் போய் போய் பார்த்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு வீடு, ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்கியிருக்காங்க. இந்த இதை நாங்கள் வழக்காடி நாங்கள் தடுத்து நிறுத்திடுறோம் அப்படின்னு. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்னா எத்தனை லட்சம் வருது? அதை வாங்கினவங்களாம் யாரு?
யார் என்ன சொல்லி வாங்கியிருக்கிறாங்க?
திமுக காரர்கள் தான் வாங்கியிருக்காங்க. நாங்கள் கே கேஸ் போட்டு இதை தடுத்து நிறுத்திடுவோம், வீட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. ஏகப்பட்ட பல பல வசூல் அங்கே வந்து நடந்திருக்கு.
இப்படி ஒரு குற்றச்சாட்டை பொத்தாம் பொதுவா வைக்க முடியாதுல்ல.
இல்லை தம்பி, நான் அங்கே சொல்ற மக்கள் சொன்னதை தான் நம்ம சொல்றோம். நான் அங்கே வாழலை, அண்ணன் செந்தமிழன் சீமான் அங்கே வாழலை. அந்த மக்கள் அழுது புலம்பும் போது இதையும் சொல்றாங்க.
ஆனா திமுக தானே ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க.
ஆளுங்கட்சியா திமுக இருக்கிறதுனால தான் தம்பி திமுக வந்ததிலிருந்தே இந்த ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருந்தக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து அங்கிருந்து வெளியேற்றி, அங்க ஒரு வயதானவர் வந்து நெருப்பு வச்சு கொளுத்திக்கிட்டே செத்து போயிட்டாரு, அவரால் தாங்கிக்க முடியாம. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை திருவெற்றியூர்ல அதே மாதிரி அந்த வீடுகள் எல்லாம் வந்து இடிக்க போய் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் போய் தான் அதை போய் தடுத்து நிறுத்தி அதை இது பண்ணாரு. இப்ப தமிழ்நாடு முழுதுமே இதே வேலையை இவங்க வந்ததிலிருந்து பூர்வக்குடி மக்கள் வாழுகிற பகுதி எல்லாத்தையுமே கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது மாதிரி திட்டம் போட்டு இவங்க வந்து வேலை செய்யறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்?
ஆனா ஆதித்தமிழர்கள் பெரும்பான்மையா திமுக தானே ஆதரிக்கிறாங்க.
அதுதான் தம்பி, அது ஒரு புரிதலற்ற ஒரு ஒரு விஷயங்கிறத இப்பதான் அந்த மக்கள் புரியுறாங்க. இந்த மக்கள் நேற்று கூட கதறி அழுகிற போது, உங்களுக்கு தானே நாங்கள் ஓட்டு போட்டோம், உங்களை தானே நாங்கள் நம்புனோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்றாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுது? கண்ணா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் இருக்கும், காவல்துறையினரை கொண்ட வச்சு ஒரு ஐநூறு பேர் பெண்கள் ஆண்களும் உட்கார்ந்து ஒரு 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 தர்ணா போராட்டம் நடத்துறாங்க. அவர்களையெல்லாம் அடிச்சு வாகனங்கள்ல ஏற்றி கொண்டு போய் கல்யாண மண்டபத்துல இருந்து உட்கார வச்சிருக்காங்க. அவங்க கேட்டது ரொம்ப எளிமையான கேள்விதான். அவங்களோட கோரிக்கை ரொம்ப எளிமையானது. மாவட்ட கலெக்டர் வரணும், கலெக்டர் வந்து எங்களுக்கு வந்து பதில் சொல்லட்டும், மதிப்புக்குரிய ஆவடி நாசர் அவர்கள் வரணும் அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேரும் போய் அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு என்ன உண்மை என்பதை புரிய வைப்பதற்கு ஏன் முடியலைங்கிறேன்.
இது வரைக்கும் வரலையா?
இது வரைக்கும் வரவே இல்லை. பதினேழாம் தேதி இறந்துருக்காரு அவர்.
சங்கர் வந்து இறந்தது பதினேழாம் தேதி இறந்திருக்காரு. இது வரைக்கும் போய் காவல்துறை அதிகாரிகள் வந்து சமாதானம் பேசுறாங்களே ஒழிய அரசு தரப்புல இருந்து யாரும் போய் உயர் அதிகாரிகள் ஏன் இப்ப எல்லாத்துக்கும் ஓடுற துணை முதல்வர் ஏன் அங்க போய் நிக்கல? அந்த மக்களுக்கு ஆதரவா ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, அங்க போய் நிக்கல.
எல்லாத்துக்கும் உடனே உடனே வரணும்னு எதிர்பார்க்கிறது எப்படி?
ஏங்க அப்புறம் எதுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்புறம் எதுக்கு துணை முதல்வர்? கள்ளச்சாராயம் இங்க குடிச்சு செத்து போயிட்டான்னா போறீங்க, அங்க ஓடி போய் நின்று பாக்குறீங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு செத்து போன ஒருத்தனுக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறீங்க. தன்னுடைய சொந்த வீடு, தன் உழைப்பால் கட்டப்பட்ட வீடு, தன்னுடைய பெரும் கனவு நொறுக்கப்பட போகுது, இதுக்கப்புறம் நான் எங்க சம்பாரிச்சு எங்க நான் வீடு கட்டுறேன் அப்படிங்கிற மன உளைச்சல்ல ஒருத்தன் செத்து போயிருக்கிறான். அவனை அவனை ஓடி பார்த்து அவனுக்கு ஒரு ஆறுதல் செய்து அவனுக்கு ஏதேனும் அந்த குழந்தைகள் ரெண்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு பெண் கதறி கதறி அழுகிறா. வீட்டு வேலைக்கு போற பொண்ணு கையை காட்டுறா. வீட்டு வேலைக்கு போற பொண்ணு அந்த பொண்ணு அந்த அதுக்கு என்ன நீங்க நிவாரணம் செய்றீங்க? ஏன் உங்களுக்கு என்ன கேடு போய் பார்க்கறதுக்கு?
இல்ல இதை
மக்களுக்கு பிரச்சனை வருகிற போது போக முடியாதவர்கள்.
இல்ல இதை தான் நீங்க அரசியல் செய்றீங்கன்னு கேட்கறாங்க. ஏன்னா சங்கர் வந்து இறந்துட்டாரு, இதே சங்கர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்திருந்தாருன்னா உடனே துணை முதல்வர் வந்திருப்பாருன்னு சீமான் பேசுறாரு.
தம்பி நாங்க அரசியல் நாங்க ஒரு நிமிஷம். ஆமாங்க, அப்புறம் நீங்க ஏன் வரல? பதினேழாம் தேதி ஒருத்தர் இந்த பிரச்சனையால ஒருத்தர் இறந்து போயிட்டார். அரசு நெருக்கடி கொடுப்பதால், புரியுது, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை வாங்கி கொண்டு அரசு நெருக்கடி கொடுப்ப கொடுக்கறதுனால ஒருத்தர் செத்து போயிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த அரசுக்கு குற்ற உணர்ச்சி வரணுமா இல்லையா? அந்த மக்களை ஓடி வந்து அவர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களுக்கு உண்மையை விளக்கி சொல்லுகிற பொறுப்பு யாருக்கு இருக்கு? நாங்க வந்து பதினெட்டாம் தேதி நாங்க போறோம். பத்தொன்பதாம் தேதி தான் இந்த செய்தி எங்களுக்கு தெரிஞ்சு, பத்தொன்பதாம் தேதி செய்தி தெரிஞ்ச உடனே அண்ணன் கிளம்பிட்டார். பதினஞ்சு பாருங்க, பதினேழாம் தேதி அந்த தம்பி வந்து இறந்திருக்காரு.
சீமான் வர்றாருங்கிறதுக்காக
பதினேழாம் தேதிக்கு முன்னாடியில இருந்து அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பதினெட்டாம் தேதி முழுதும் அந்த அந்த தம்பியினுடைய உடல் எடுக்கப்படாம வைக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் தேதி தான் மத்தியானத்துக்கு மேலதான் எங்களுக்கு செய்தி வந்து எங்க மாவட்ட பொறுப்பாளர் தம்பிங்க வந்து சொல்றாங்க, அண்ணா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா இப்படி ஒரு மக்கள் போராடிட்டு இருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணன் வந்து கிளம்புறாரு. போ உடனே போய் அந்த போராட்டத்தில் நம்ம பங்கெடுப்போம் அப்படின்ட்டு இங்கேருந்து கிளம்பி உடனே போறாங்க. இப்போ மாநில அரசுக்கு உளவுத்துறை சொல்லலையா? மாநில முதல்வருக்கு தெரியாதா? இது குறித்து நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? ரெண்டாயிரம் போலீஸை கொண்டாந்து குவிச்சு வச்சிருக்கீங்களே, அந்த மக்கள் போராடனா அவங்கள அடிச்சு விரட்டுறீங்களே, அப்ப இதெல்லாம் வந்து மாநில அரசுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன். அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஆவடி நாசர் அவர்களுக்கு இது தெரியாதா? அவருக்கு கமிட்மெண்ட் இல்லையா? எம்எல்ஏ எம்பி ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்? மக்களுக்கு சிக்கல் வருகிற போது அந்த சிக்கலை நேரடி முகம் கொடுக்கறதுக்கு தானே தேர்ந்தெடுக்கிறோம். ஏன் அவங்க வரல? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் போய் பேசுனதுல குறை கண்டுபிடிக்கிற மாநில அரசு, நீங்க ஏங்க வரல? நீங்க ஏன் மக்களை வந்து சந்திச்சு மக்களுக்கு ஆறுதல் படுத்தல, மக்களுக்கு விளக்கி சொல்லல, மக்கள் மீ எந்த நடவடிக்கையை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையை குறித்து ஏன் மக்கள்கிட்ட பேசல? இதுதான் எங்களுடைய கேள்வி. அண்ணன் ஒன்றும் சொல்லலை. நீங்க அழுறதுனால ஒன்றும் நடக்க போறது இல்லை. அழுறதுனால இந்த மக் இந்த அரசு உங்களை உங்க மீது கவனம் எடுத்துக்க போறது இல்லை. நீங்கள் போராடணும், புரியுதுங்களா? என்னால் முடிந்த அளவுக்கு நீங்க யாருமே உங்களுக்கு வரல, யாருமே வரலன்னு அழுகுறாங்க அவங்க. அப்பா ரெண்டு நாளா செத்து கிடக்குறான், வந்து பாக்குறதுக்கு கூட யாருமே வரல, எங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்தவங்க கூட யாரும் வரல. இன்றைக்கு ஆட்சி செய்பவர்களுக்கு தான் நாங்கள் வாக்கு போட்டோம்.
அந்த பகுதி எம்எல்ஏ கூட வரலையா?
யாருமே வரல தம்பி. வந்திருந்தா அந்த மக்கள் ஏன் அப்படி அழுவ போறாங்க? நீங்க அந்த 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 காணொலி காட்சிகள் எல்லாம் தெளிவா கேட்குது பாருங்க, அவங்க சொல்லி அழுகுறது.
இன்னைக்கு காலையில அமைச்சர் சேகர் பாபுட்ட சீமான் அவர்கள் நேற்று கலந்துக்கிட்டு இப்படி பேசியிருக்கிறாரு. அதிலும் குறிப்பா திராவிடம்ங்கிற பெயர்ல தாக்கி தாக்கி பேசுறாங்க, இப்படிலாம் வந்து சொல்லிட்டு கலைஞருடைய சிலையை உடைப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்போ பதிலுக்கு அமைச்சர் சேகர் பாபு பேசும்போது, அப்ப எங்க கை என்ன பூ பறிச்சுட்டு இருக்குமா, நாங்களும் பதம் பார்ப்போம், உங்க கட்சியில சில லட்சம் பேர் இருக்கிறாங்க, எங்க கட்சியில கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இல்ல, அவரு ஒரு அமைச்சர் போல வந்து அவர் வந்து பேசணும். அரசியலில் பயணிக்கிற ஒரு மாநில மக்களின் அங்கீகாரத்தை பெற்று அரசியல், அதாவது ஒரு மாநில அமைச்சரா இருக்கிற ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்த அமைச்சருக்குரிய புரோட்டோகால் படி பேசணும் அவங்க. இப்போ பொறுக்கிகளுக்கும் ரவுடிகளுக்கும் ஒரு அரசியலில் பயணிக்கிற மூத்த அமைச்சருக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, புரியுதா நான் சொல்றது? எதற்காக, எந்த கருத்தியலின் அடிப்படையில் சீமான் அதை உடைக்கிறேன்னு சொன்னாரு, எந்த கருத்தியலை முன்வைத்து அவர் பேசினார் அப்படிங்கிறது குறித்து மதிப்புக்குரிய அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்களுக்கு ஏதாவது தெரியுமா? அது குறித்த தெளிவு ஏதாவது இருக்கா அவருக்கு? அது இருந்திருந்தால் அது குறித்து அவர் வந்து பேசியிருப்பார். சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பேனா பேனா நீங்க கடலுக்குள்ள பேனா வச்சீங்கன்னா நான் உடைப்பேன், நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கோங்க, கடலுக்குள் வைப்பது சுற்றுச்சூழலுக்கு கேடானது, அங்க வந்து மீன்கள் வந்து முட்டையிட வருகிற மீன்களை அச்சுறுத்துகிற ஒரு செயல். கோடிக்கணக்கான மக்கள் அந்த பேனா சிலையை பார்க்க வருகிற போது அவர்கள் போடுற குப்பைகள் அது இதெல்லாம் அந்த கடலை அசுத்தப்படுத்திவிடும், கடலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில கடல்ல நீங்க வந்து பேனா சிலை வைக்க கூடாது அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொன்னவர், மீறி வச்சா என்ன பண்ணுவீங்கன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் அதை நான் உடைச்சு அகற்றிடுவேன் அப்படின்னு சொன்னார். இப்ப இப்ப பதில் வந்து சொல்லும்போது ஒரு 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 பொறுப்புள்ள ஒரு அமைச்சர் பதில் சொல்லும்போது உடைச்சா கையை உடைப்பேன்னு சொல்லக்கூடாது. அவர் ஏன் அதை சொன்னாரு அப்படிங்கிறத சொல்லணும், எதற்காக சொன்னாருன்னு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இன்றைக்கு இன்னைக்கு வந்து வ உ சிதம்பரம் அவர்களுக்கு திரும்புற திசையிலெல்லாம் வந்து சிலைகள் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஐயா மதிப்புக்குரிய சங்கரலிங்கனார் அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு நாட்கள் அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிருக்கார். இதே பொட்டி இதே பொட்டி ஸ்ரீராமுலு அகண்ட ஆந்திரா அப்படிங்கிறத முன் வச்சு மெட்ராஸ் நம்ம மனதே அப்படின்னு சொல்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிட்டார். இன்னைக்கு அவரோட சிலைகள் எந்த கல்வி நிறுவனம் நீங்க தொடங்குனீங்கனாலும் ஆந்திராவில் வெளியில முதல்ல அவரோட சிலை வைக்கணும். மாணவர்கள் உள்ள போகும்போது அவரை வணங்கிட்டு போகணும். அவ்வளவு நன்றி உணர்வோடு அவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த நன்றி உணர்வு த இது வரைக்கும் அறுபது ஆண்டு காலமா ஆண்ட இந்த திராவிட அரசுகளுக்கு இருக்கான்னா இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பெரியாருக்கு செலவு வைக்கிறீங்க, அண்ணாவுக்கு செலவு வைக்கிறீங்க, இப்ப கலைஞருக்கு செலவு வைக்கிறீங்க.
இப்ப கலைஞருக்கு வைக்காம வேற யாருக்கு வைக்க முடியும் அப்படின்னு உதயநிதியே கேட்கிறாரு.
இதாங்க கேட்கிறேன், ஏன் சங்கரலிங்காக்கு ஏன்டா வைக்க முடியல? ஏன் வைக்க முடியல? இந்த நிலப்பரப்புக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு ஒருத்தன் வந்து உண்ணாவிரதம் செத்து போயிட்டானே.
கலைஞர் அவ்வளவு திட்டங்கள் பண்ணியிருக்கிறாரு. காமராஜரை விட அதிகமான பள்ளிக்கூடங்கள் கலைஞர் தான் திறந்திருக்கிறாரு.
இப்ப நான் சொல்றேன், இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் நீங்க முதல்ல நிறுத்திக்கங்க, புரியுதுங்களா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்க வரைக்கும் பதிமூணு ஆண்டு காலம் இந்த மக்கள் வந்து உங்களை ஏற்கவே இல்லையே. ஏன் நீங்க அவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருந்தா மக்கள் ஏற் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தா இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்க முடியாது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது பத்து வருஷம் உங்களை சீண்டி கூட பார்க்கலையே மக்கள். ஏன் என்னமோ யோக்கிய மாதிரி பேசுறீங்க தம்பி?
ஆனா இன்னைக்கு ஆனா இன்னைக்கு வந்து
ஒரு விஷயம், நாங்கள் வந்து தம்பி இங்க பாருங்க, குருட்டுத்தனமாக கலைஞரையோ திராவிடத்தையோ நாங்க எதிர் எதிர்க்கல. ஆனால் நீங்கள் செய்யறது இருக்கு பாருங்க. இன்னைக்கு கலைஞர் இறந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல எத்தனை இடங்களுக்கு கலைஞரின் பேரை வச்சிருக்காங்க? எதற்காக இந்த வேலையை செய்றீங்க?
கலைஞர் தான் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காருன்னு விளக்கம் கொடுக்குறாங்க.
யாரு?
கலைஞர் தான் தமிழ்நாட்டை முன்னேற்றினாரு, ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை தர்றாங்க.
ஆ, அதைத்தான் நான் சொல்றோம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. தமிழருடைய வரலாறு என்பது தொன்மையானது. நீ மாற்று தேசிய இனத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த மக்களை ஏமாற்றி, இந்த மக்களை சுரண்டி கொளுத்து இன்றைக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரனான நீங்க இந்த மக்களை திரும்ப திரும்ப ஏமாற்றணும்னு நீங்க நினைக்கிறீங்க. தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் விழிப்படைந்து இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு தரட்டும், அப்ப நாங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நாங்க எடுப்போம். முறையாக இந்த தேசிய இனத்துக்கான ஒரு விழிப்புணர்வை நாங்கள் உருவாக்குவோங்கிறது தான் எங்களுடைய கருத்து. மக்கள் ஆட்சி அதிகாரத்தை எங்கள்கிட்ட தரட்டும், எங்கள் மீது நம்பிக்கை கொள்ளட்டும். இப்ப நம்ம திருவேற்று திருவே திருவேற்காட்டுல கூட தம்பி அறுபது வருஷமா ஆட்சி செஞ்சது யாரு?
இப்ப இதே இதே
அதிமுக திமுக, அதிமுக திமுக தான் அறுபது வருஷமா ஆட்சி செய்யறாங்க. இந்த நீர்நிலைகள்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அறுபது வருஷமான. இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மக்களுக்காக அரசா, அரசுக்காக மக்களா? மக்களுக்காக தானே அரசு. அப்ப மக்களுக்காக அரசுன்னா மக்கள் அறுபது வருஷமா வாழ்ற இடத்துல இருந்து அவங்கள தூக்கி வீசுறது அப்படிங்கிறது, அது வேரோடு புடுங்கி வீசுறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வலியை ஏற்படுத்துங்கிறது உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்க பாப்போம்.
இப்ப நீங்க தமிழ்நாடு முழுக்க இந்த ஆக்கிரமிப்பால மக்கள் குடியிருப்புகள் அகற்றின பல சம்பவங்களை பார்த்திருக்கிறீங்க. எங்கேயாச்சும் தடுத்து நிறுத்த முடிஞ்சிருக்கா?
நிறைய இடங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். வந்து தாம்பரத்துல தடுத்து நிறுத்தியிருக்கிறோம், திருவேற்காட்டுல தடுத்து நிறுத்தியிருக்கோம். பல இடங்கள்ல வந்து அந்த மாதிரி ஆக்கிரமிப்புகளை அரசு அகற்ற முயற்சி பண்ணுகிற போது போராட்டம் நடத்தி நாங்கள் வந்து புரிய வச்சு அடுத்தடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.
இப்ப இருபத்தோரு நாட்கள் அப்படிங்கிற ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம் நினைக்கிறீங்க?
தம்பி, இது அரசு அரசு நிறுவனத்துக்கு புரிய வைப்போம். அரசுக்கு எதிராக போராட போராட்டம் அப்படிங்கிறது வந்து அரசுக்கு எதிரானதில் அரசுக்கு ஒரு கருத்தை முன்வைத்து ஒரு கோரிக்கையை முன்வைத்து போராடுறதுங்கிறது ஜனநாயக உரிமை. போராடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. மக்கள் போராட்ட களத்தில் இருக்காங்க, அவங்களோட நாங்களும் நின்று போராடுவோம்.
ஆனா மக்கள் இந்த ஆட்சியை சூப்பர்னு சொல்றாங்க அப்படின்னு முதல்வர் சொல்றாரு.
தம்பி, மக்கள் சூப்பர்னு சொல்றாங்களா இல்லையாங்கிற திருவேட்டுக்காட்டுக்கு வந்து நின்று கேளுங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? கள்ளக்குறிச்சியில போய் நின்று கேளுங்க, எந்த அளவுக்கு காரி துப்புறாங்கன்னு அப்பதான் தெரியும்.
நான் விருதுநகர் போயிருக்கேன், மற்ற மாவட்டங்கள் போயிருக்கேன், போற இடங்கள் எல்லாம் மக்கள் சூப்பர் சூப்பர்னு சொல்றாங்க.
தமிழ்நாடு முழுதும் தம்பி அதை தான் சொல்றேன் தம்பி, நீங்க தான் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்களே ஒழிய, நீங்கன்னு நான் சொல்றது இந்த ஆட்சியாளர்களை தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய மக்கள் சொல்லலை, புரியுதுங்களா?
ம்.
மக்கள் என்ன மக்கள் நினைக்கிறாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும்.
திமுக உடன்பிறப்புகள் இணையதளத்தில் எழுதும்போது மீண்டும் திருவேற்காடுல நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
தம்பி, மக்களை இவ்வளவு பெரிய சிக்கலுக்கு உள்ளாக்கி விட்டு இவ்வளவு பெரிய சிக்கலுக்கு உள்ளாக்கி விட்டு நீங்களும் திரும்பவும் நாங்க தான் வெற்றி அடைவோம்னு சொல்றது அவமானம், அசிங்கம், கேவலம். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில வாழுகிற மக்களை, அறுபது வருஷமா வாழ்ந்த மக்களை அங்கிருந்து அடிச்சு விரட்டுவோம்னு சொல்லி அவன் கட்டி வச்சிருக்கிற வீட்டெல்லாம் இடிச்சு விட்டு திரும்பவும் நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு எங்களுக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றது வெக்கமா இல்லையா? அந்த மக்கள் கொஞ்சம் கூட சூறு சொரணையற்றவர்களா? சொல்லுங்க பாப்போம்.
நிறைவு கேள்வியாக, இதே விவகாரத்தை ஒட்டி பேசும்போது மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனையில தலையிடுவதால இது அரசியலா மாறுது. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சியால ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாது, வரக்கூடிய தேர்தலில் இன்னும் பின்னாடி போயிடுவாங்க, இப்படி பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
அதாவது கூட்டணி வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கிற எவனுக்கும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிற தகுதி சுத்தமா கிடையாது. கூட்டணி வச்சுக்கிட்டு அடுத்தவன் முதுகுல ஏறி நின்றுகிட்டு இருக்கக்கூடிய யாருக்கும் அந்த அந்த அருகதை சுத்தமா வந்து கிடையாது. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு தமிழ்நாட்டை ரெண்டா பிரிச்சு இங்கிட்டு பதினஞ்சு பேர் இங்கிட்டு பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு மாறு தட்டுறதுல என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். தனிச்சு நின்று எட்டு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கான் பாத்தீங்களா? நான் கேட்கிறேன், திமுக காரர்களை பார்த்து கேட்கிறேன், அதனுடைய தலைவர் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி அவர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களால ஏதாவது ஒரு தொகுதியில திமுகவின் ஓட்டு இது அப்படின்னு சொல்றதுக்கு யோக்கியதை உங்களுக்கு இருக்கா? சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அதுல விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இருக்கு, அதுல காங்கிரஸ்காரன் ஓட்டு இருக்கு, உங்க கட்சியில் கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளோட ஓட்டும் உங்க ஓட்டுல இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்லும், என்ன சொல்லும்? இது எங்களுடைய தனித்த ஓட்டு, நான் வாங்கின ஓட்டு அப்படின்னு சொல்லும். அதனால தனிச்சு நிக்கிற ஒரு கட்சியை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிற ஈனர்களை நான் வந்து கடுமையா வந்து எச்சரிக்கிறேன், கண்டிக்கிறேன். என்ன என்ன அரசியல் புரிதல் உங்களுக்கு எல்லாம் இருக்கு?
வரக்கூடிய தேர்தல் நாம் தமிழர் இன்னும் பின்னாடி போகும் அப்படிங்கிறாங்க.
அது போகுதா போகலையான்னு தேர்தல் வரட்டும் பார்த்துக்கலாம் தம்பி. அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன், சும்மா உக்காந்துக்கிட்டு இந்த மதிப்புக்குரிய நாஞ்சில் சம்பத்து போன்றவர்கள் உட்காந்துக்கிட்டு ஒரு கவுன்சிலர் வர்ற சொல்லு பார்ப்போம். யோ, அரசியல் புரிதல் இருக்கா உனக்கு? நான் கேட்கிறேன், நாஞ்சில் சம்பத் அவர்களை அரசியல் புரிதல் இருக்கான்னு கேட்கிறேன். உங்களுக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு அவன் ஜெயிச்சிட்டு இருக்கான், தனிச்சு நிக்கிறவனை பார்த்து ஒரு கவுன்சிலர் வர்ற சொல்லு பார்ப்போம்னா இத்தனை ஆண்டு கால அரசியல்ல கூமுட்டையா நீங்க? தெரியாது அரசியல். தனிச்சு நிக்கிறவன் வீரையா, தனிச்சு நிக்கிறவனை பார்த்து எல்லாரும் ஐயா சுபவீ அவர்கள், ஐயா நாஞ்சில் சம்பத்து போன்றவர்கள்லாம் உட்கார்ந்து இந்த இந்த நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஒரு கவுன்சிலர் வர சொல்லி பார்ப்போம்னா, கூட்டணி வச்சா நாங்கள் தான் நாளைக்கு வருவோம்.
ஆனா எண்ட் ஆஃப் the டே வெற்றி தோல்வி தானே நான் முக்கியம்.
தம்பி, எண்ட் ஆஃப் the டே வெற்றி தோல்வி மட்டும் இல்லை தம்பி, இவர்கள் இந்த தமிழக அரசியலில் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அநாகரிகத்தை நாங்கள் அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அதுக்கு நாங்க கூட்டணி சேர்ந்தோம்னா அந்த கூட்டத்துல நாங்களும் ஒருத்தரா போயிருவோம். அறுபது வருஷமா கூட்டணி அரசியல் கூட்டணி அரசியல்னு சொல்லி இங்க அரசியல் கட்சி தூய்மையா நேர்மையா ஆரம்பித்த எல்லாரையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து அத்தனை பேரையும் ஊழல் லஞ்சம் இவர்கள் செய்கிற போது அதில் கூட்டாளிகளாக மாற்றி இந்த நிலப்பரப்பை கெடுத்து குட்டிச்சவர் பண்ணி வச்சிருக்காங்க. அதை மாத்தணும்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னு சொன்னா நாங்க எந்த கூட்டணிக்கும் போக முடியாது. புதிய கூட்டணிக்கு தான் நாங்க வரணும். புரியுதா நான் சொல்றது? அதை நாங்க செய்வோம். நாங்கள் முயற்சி, மக்கள் எங்களுக்கு வெற்றியைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதத்தை நாலு சதவீதமா மக்கள் எங்களுக்கு அளித்தார்கள். நாலை ஏழு சதவீதமா மாற்றினார்கள். ஏழை எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டா மாத்திருக்காங்க. அடுத்தது எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை மக்கள் தருவாங்கன்னு நாங்க நம்புறோம். புரியுதுங்க? நாங்கள் எந்த இடத்துல தோத்துருக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். இவர்கள் சொல்லுகிறார்கள், தனித்து நிற்கிற எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஒரு ஒரு கவுன்சிலர் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. எங்களுக்கு அதை பத்தின கவலை கிடையாது. நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் தோற்கவே இல்லை, தொடர்ந்து வெற்றி அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால எதிர்வரும் தேர்தலில் நாங்க தோற்கிறோமா தோக்கலையா, பின்னடைவுக்கு போறோமா அப்படிங்கிறத தேர்தலில் மக்கள் முடிவு பண்ணிட்டோம். இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் கூட தம்பி ஊடகவியலாளர்லாம் சொன்னாங்க, தம்பி ரெண்டு சதவீதம் வாக்கு தான் வாங்குவாங்க, ஏன் அப்படின்னா யாரை இவங்க பிரதமர்னு சொல்லுவாங்க அப்படின்லாம் வந்து கேட்டாங்க. அந்த தந்தி தொலைக்காட்சி போன்ற ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி கூட வந்து என்ன சொன்னுச்சுன்னா அஞ்சு சதவீதம் வாங்குறது முடியாது அவங்களால அப்படின்லாம் வந்து சவால் விட்டவங்கலாம் இருக்காங்க. ஆனா மக்கள் கொடுத்த தீர்ப்பு என்ன? எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. அப்ப இவங்க இந்த ஊடகங்கள் கணிப்பு, அப்புறம் வந்து கருத்தியலாளர்களுடைய கணிப்பு, இதை எல்லாத்தையும் பொய்யாக்குற மக்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் மக்களைத்தான் நம்பி நிற்கிறோம் தம்பி. அதனால உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் இந்த நிலப்பரப்பில் ஏற்படும். அன்றைக்கே இவர்களெல்லாம் புரிந்து கொள்வார்கள், மக்கள் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்வார்கள்.
திருமா அவர்கள் தொடர்ந்து கூட்டணி ஆட்சி வேணும், கூட்டணி ஆட்சி வேணும்னு பேசிக்கிட்டு வர்றாரு. அன்புமணி அவர்களும் இப்ப சமீபமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான் முடிவு செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கூட்டணி ஆட்சியை எப்படி பார்க்கிறீங்க?
தம்பி, அது அவங்களுடைய கருத்து, எங்களுக்கு அதுல உடன்பாடு கிடையாது. நாங்கள் இப்போதைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தனித்து நிற்பது. நாங்கள் கிட்டத்தட்ட நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவிச்சிட்டோம், புரியுதுங்களா? அதனால எங்களுடைய நிலைப்பாடு, நாங்கள் கூட்டணி கட்சிக்கு யாராவது ஒருத்தருக்கு போய் அதுக்கப்புறம் கூட்டணியில வந்து எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கிற நிலைப்பாடு அப்பத்தானே வரும் எங்களுக்கு. எங்களுக்கு அந்த சூழல் இங்கே ஏற்படாததுனால
ஆனா மத்தியில தொடர்ந்து காங்கிரஸ் வந்தாலும் சரி, பாஜக வந்தாலும் சரி, கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆட்சியில பங்கு தர்றாங்க. மாநிலங்கள்ல திமுகவும் அதிமுகவும் அந்த நிலைப்பாடு ஏன் எடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
ஏன் எடுக்கலைன்னா இந்த கூட்டணியில போய் நிக்கிற கட்சிகளுடைய பலகீனம் அது. யாருக்கு இருக்கு? கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு கொடுத்தா தான் நான் உன் கூட்டணிக்கு வருவேன்னு சொல்லுகிற நெஞ்சுரம் எந்த கட்சிக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதை நீங்க எப்ப முன் வச்சிருக்கீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் நிபந்தனையாக அந்த கூட்டணியில் பயணித்த ஏதேனும் ஒரு கட்சி அந்த அதை முன் நிபந்தனையா வச்சிருக்கா? அந்த கூட்டணியில் பயணித்த பாமக என்னைக்காவது அதை வச்சிருக்கா? அந்த கூட்டணியில் பயணித்த விசிகா என்னைக்காவது அதை வச்சிருக்கா? காங்கிரஸ் கட்சி வச்சிருக்கா?
ஆனா இந்த தேர்தலில் அது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்குல்ல.
யார் வச்சது? மாறி இருக்கட்டும் தம்பி, பார்ப்போம். இவங்களால இவங்களுக்கு அந்த தைரியம் இருக்கான்னு பார்ப்போம். எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் வந்து உங்க கூட்டணி வருவோம் அப்படின்னு சொல்லுகிற தைரியம் யாருக்கு இருக்குன்னு பார்ப்போம். அதெல்லாம் ஒரு தைரியமும் கிடையாது தம்பி. ஒரு சீட்டு சேர்த்து கொடுத்தா காலில் விழுந்துருவாங்க தம்பி. இதுதான் தமிழக அரசியலோட உண்மையான நிலைமை. அதனால இந்த பேச்செல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க சீட்டு பங்கீடு வருகிற போது இதில் இந்த சத்தமெல்லாம் கேட்குதான்னு பாருங்க. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்குது. எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு எங்க கூட வந்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் என்ன செய்யணுங்கிறத நாங்க உங்களுக்கு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? அந்த நிலைக்கு அந்த முடிவுக்கு இதுவரை நாம் தமிழர் கட்சி வரல. எதிர்காலத்துல வராதான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் சொல்லலை நாங்க. ஆனால் இந்த தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவுல நாங்கள் தனித்து நிற்கிறோம். மக்களை நம்பி மக்களோடு கூட்டணி வைத்து நிற்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி.